Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
மைனஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
மேல் கொட்டை
கனெக்ட்
ப்ரோ. இங்க ஒருத்தர் வெப்பன் குளோரி பாருங்க, மலையர் கொட்டை.
மலைக்கோட்டை.
என்ன இது ரெக்கார்ட் ஆன்ல தான் இருக்கு. இது என்னடா இது?
எங்க ப்ரோ?
என் பக்கத்துல ஒருத்தர் ஆடம் ஒருத்தர் வெப்பன் குளோரி வச்சிருக்கான் ப்ரோ. மலர் கோட்டை AK-47.
மலைக்கோட்டை. மலைக்கோட்டையில வருது. அதெல்லாம் டிஸ்ட்ரிக்டா ப்ரோ?
அது இல்ல ப்ரோ, அதுதான் வடக்க ஊராட்டு இருக்கு.
காலையில இதுல வச்சிருந்தேன், அல்ட்ரால வச்சு சிஎஸ் விளாண்டேன், செருப்படி விழுந்துச்சியா. அது இது டிஸ்பிளே அப்படியே ஒரு மாதிரியா இருக்கு பார்த்தா, நாய்க்கு தொடச்சுட்ட மாதிரி இருக்குது.
எப்படி தொடச்சிட்டு?
உண்மையா ப்ரோ, இதுல இந்த பூமியெல்லாம் வெள்ளையாவும் எனிமி மட்டும் தனியா தெரியும்.
ஆமாங்க.
அதுல எல்லாமே ஒரே கலரா தெரியுது ப்ரோ. அதான் ப்ரோ வெறுப்பா.
நீங்க அல்ட்ரா வச்சீங்கன்னா கொஞ்ச நாள் விளையாண்டு வளர்க்கணும் ப்ரோ.
ப்ரோ அவன்.
டேமேஜ் ப்ரோ அவனுக்கு. ஐயோ, ட்ரிபிள் ஒன்ல கில்லு போச்சே.
இறங்கி
ப்ரோ. அவனை நான் அடிச்சேன் ப்ரோ.
அவங்க செத்தான்.
என் டேமேஜ் என்ன எனக்கு கில்லு வந்துருச்சு
எல்லாம் ப்ரோ.
ஏதாவது ஒண்ணுன்னா உள்ள புந்து அடிப்போம்ல.
இது சுண்ணாம்பா
தலைங்க.
ப்ரோ அவன் பாருங்க,
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
சரியான டேமேஜ் ப்ரோ மிஷினுக்கு வரவனுக்கு.
Thanks
bro. எல்லாம் நியாயம் ப்ரோ.
நான் ஒன்னும் செய்வதற்கில்லை, வந்து சிக்கி விட்டான்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
தூக்குங்க bro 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 வால்.
அடி தூக்குங்க ப்ரோ.
டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்தடா ஓடாத, டீசெண்டா போ.
Bro sniper sniper sniper
அங்க இருந்து ஒருத்தன் அடிக்கிறான் ப்ரோ. கட்லெஸ்டிவல்ல இருந்து ஒருத்தன் அடிக்கிறான் ப்ரோ.
அடிக்கட்டும் ப்ரோ, அடிக்கட்டும் ப்ரோ.
அதனால வெளியே போ.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அவன் டவுனா ப்ரோ?
அவன் கில்ல எடுத்துட்டேன் ப்ரோ, நீ போங்க ப்ரோ.
என்னடா பாவம்.
ஒயிட்டா மிஷின்ல ஒன்னா நம்பர் ஒயிட் அவனுக்கு நல்ல டேமேஜ் ஒயிட் அடிங்க.
Thanks.
இன்னொருத்த
போடா டேய் போங்கடா.
ரைட் ஆள விட்ற குட்டையால விட்ற.
வேற லெவலு ப்ரோ பாண்டியன் ப்ரோ.
நானா ஒன்றும் பண்றதுக்கு இல்ல ப்ரோ, தானா நடக்குது ப்ரோ.
பாருங்க.
இவன் வேற ஓல்னு முக்குறான் ப்ரோ திடீர்னு.
உள்ள வரான் பிரவுன் வீட்டுக்குள்ள.
ஆடம் அடிங்க ஒயிட்டு.